விடுங்க.
அட்ட
எங்க கதவு.
ம் ம் ஆ ம்
ஆ
ஜனனி, தண்ணி வண்டி வந்துடுச்சு, குடம் எடுத்துன்னு வா.
ஆ
இது பிடிங்க, தண்ணி வண்டி வந்துடுச்சு.
தண்ணி வண்டியா? அட கிளவி. என்னடி தண்ணி பிடிக்கல, ஏன் சோகமாக வர? என்னாச்சு?
ம், பக்கத்து வீட்டு ஆண்டி பிடிக்க விடலங்க.
ம் அவளுக்கு இதே வேலையாக போச்சு. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. வா.
எங்க என்னங்க பண்ண போறீங்க?
பாதி கூட நானும் எப்படி அடிச்சு பிடிச்சி வாங்கம்மா. மாமனை பார்த்து கற்றுக்க. எங்கள் அம்மா எத்தனை கொலை சண்டை போடும்போது பார்த்துருக்கேன். நம்ம கிட்டேயே அவன்.
சூப்பருங்க நீங்க.
அம்மா ஜனனி,
ஆ வரேன் மாமா. எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களா?
எல்லாம் வாங்கிட்டேம்மா.
அது என்ன கையில கொடுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா.
உங்களுக்கு தான் சுகர் இருக்குல்ல, வாயை கட்ட மாட்டீங்களா? உள்ள போங்க.
அதுமா
ம்,
ஆ கரண்ட்டு பில் ரீடிங்க எவ்வளோ வந்திருக்கு? ஐயாயிரம் ரூபா. ஜனனி, ஏ ஜனனி, என்னடி கரண்ட் பில் ஐயாயிரம் ரூபா வந்திருக்கு? டிவி எதுக்கு இப்போ தேவையில்லாம ஓடிட்டு இருக்கு?
இல்ல பாட்டி தான் பார்த்து.
மா கிச்சனில் லைட் போட்டு ஆஃப் பண்ணலாம்ல. பகல் நேரத்தில் எதுக்கு இவ்வளோ லைட்டு? என்னமோ புடி, இந்தா பால் போடு போ. கரண்ட் பில் கட்டுறதுக்கு காசு என்ன மரத்துலையா காய்க்குது?
என் பேர் சண்முகம். நான் ஒரு டெய்லர்.
இன்னும் ஒன்றுமே புரியல.
ஆமாங்க.
எனக்கு மூணு பொண்ணுங்க.
வாமா வாமா வாமா,
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஏ வாடி, வா வா வா.
எப்படி இருக்கீங்க?
ஆய்.
மா நல்லா இருக்கியாம்மா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? ஆ.
ஆ நல்லா இருக்கு.
இந்தாம்மா.
நல்லா இருக்கியாப்பா?
வரியா? ஜூஸ் தரேன் வரியா?
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்க தம்பி?
ஆ நல்லா இருக்கு.
எப்படிடா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அஜித். ஆ
ம், விசேஷம் எதுவும் இல்லையா?
ம்,
ம்
இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய் வாய் வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டே.
போடா, நான் என்ன தப்பா கேட்டேன்?
ஏய் எதனா பால் எதனா வாங்கிட்டு வரணுமாடி?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தண்ணி ஊற்றி சமாளிச்சிட்டேன்.
சரி அக்கா கேட்டது எதனா கோச்சிக்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லு.
கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு தான் தெரியும் நம்ம சுச்சுவேஷன் என்னன்னு.
ஆ ம்
அதான் டூ இயர்ஸ் கழிச்சு பிளான் பண்ணியிருக்கோம்ல, பார்த்துக்கலாம்.
அ, அ. சரி, குழந்தை வேணாம், முத்த தரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஜனனி, காப்பி போட்டியாம்மா?
ஆ ஆ, ஓ, ஆ போட்டாச்சு.
பால் பத்தித்தாம்மா?
ஆ போட்டாச்சு பாட்டி.
ம், பாட் ம். ஐயோ அடி கிளவி.
ஆ போட்டாச்சு.
ஆ, சரி ஜனம் என்ன சொல்கிறது அப்படி ம், ம், புரியுது.
என்னது புரியலையே. ஆ.
ம், ம், டேய் டேய் என்னடா
மாமா, தூக்கம் வரல, கதை சொல்லுங்களே. தூக்கம் வரல, கதை சொல்லுங்களே.
என்ன கதையா? Am I a joke to you? ம் ம் joke.